DUEL DAILY NEWS சேனலுக்கு வணக்கம். DUEL DAILY சொல்கிற தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுவதும் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் நம்மளுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்குமே இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். பக்ரீத் என்பது ஈகை, உதவுதல், நடுநிலைமைப்படுத்துதல், சமநிலைப்படுத்துதல் எப்படின்னு நான் படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டேன். சாலையோரம் ஓலை குடிசையில் தூங்கி எந்திரிச்சு காலையில் ஒரு வேளை சோற்றுக்கா ஒரு நாள் முழுக்க ஓடுற ஒரு ஏழைகிட்ட போய் பூமியிலேருந்து வானை முட்டும் நம்மளுடைய வண்ண வெடிகளை காட்டினா என்ன பயன்? மண்ணிலேருந்து விண்ணை முட்டும் வான வேடிக்கையில காமிச்சதுனால மட்டும் அவங்களுக்கு பசி ஆறிடுமா? மின்னொளியில கண்கூசும் பகட்டாட அணிந்தவர்களும் பொன் நகைகள் அணிந்தவர்களுக்கும் மனிதனந்தான். அவங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது, பசி ஒன்று தான். அல்லாஹ் வந்து அனைவருக்குமே ஒரே மாதிரி சமமாக உணவு கிடைக்க விரும்புகிறான். அந்த நாள் நிறைவேறும் நாள் தான் இன்றையான பக்ரீத் ஈகை திருநாள். எனவே DUEL DAILY NEWS சார்பாகவும் வறியவரின் வழிகாட்டி சார்பாகவும் உலகத்தில் வாழ அனைத்து இஸ்லாமிய என் நண்பர்களுக்கும் இனிய பக்ரீத் நாள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.